ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சுமிஸ் லைஃப் ஸ்டைல்லேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி டே எப்படி போச்சுங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உலகத்தின் ஆதி அந்தம் காதல் தானடா, உந்தன் காதலின்றி நானும்.
இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்ச உடனே கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு கொய்யாப்பழம் வந்து கொஞ்சமாக இருந்துச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 8 மணி வாக்கில் தான் வந்து கஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கஞ்சி முடிஞ்சிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகலாம், பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து ஜிஹெச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். நாமக்கல் ஜிஹெச்சுக்கு போனோம். அதுக்கப்புறம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மதியம் வந்து 2 தோசை சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவை வந்து ஒரு 4 மணி வாக்கில் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கோச்சிங் இருந்துச்சு. அதனால் வந்து கோச்சிங் கூட்டிகிட்டு போகலான்ட்டு கூட்டிகிட்டு போனோம். அப்புறம் சம்மர் கேம்ப் நடக்கிறனால வந்து டெய்லி வரணும். அதனால் நானும் டெய்லியுமே வந்து கொஞ்சம் வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருந்தேன். அதனால் வந்து டெய்லி வாக்கிங் போகலான்ட்டு நடந்துகிட்ருந்தேன். இது வந்து ஒரு சுற்று வந்தாவே 400 மீட்டர். நான் ஒரு அஞ்சு சுற்று போனேன். நல்லா வந்து ஹெவியாக வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, டெய்லியும் இதே கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து போகலான்ட்டு நினச்சிருக்கேன். இனிமேட்டுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயே போகலான்ட்டு யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து 7 மணிக்கு தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் 2 சப்பாத்தி, அப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து கூட்டு செஞ்சுருந்தாங்க, அதையும் சாப்பிட்டேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து சிம்பிளான டே விலாக் தான். இதோட வந்து டே விலாக் முடிஞ்சுங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து கம்மியான வந்து டயட் தான் எடுத்துக்கிட்டேன். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் எடுத்துக்கிட்டேன். இதனாலேயே வந்து நல்லா ஆகும், weight loss ஆகும். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.